இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சு அரைச்சி வச்சிட்டோம். இப்போ எடுத்து வைப்போம். இது வந்து தண்ணி போட்டிருக்கேன் கூழு, கேழ்வரகு கூழ் செய்கிறதுக்கு. இது காலையிலே கரைச்சி வச்சோம். இப்போ புளிச்சிருச்சு பாருங்கள் நல்லா. நல்லா காலையிலே கரைச்சி வச்சாச்சு இல்லை, இது நல்லா புளிச்சிருச்சு. இப்போ காய்ச்ச வேண்டியது. நாளைக்கு தயிருக்கு உர ஊற்றிடலாம். நாளைக்கு கூழுக்கு தயிர் வேணும்ல, அதனால் பால் உர ஊற்றலாம். பால் காய்ச்சி வச்சு வெது வெதுன்னு சூடாக இருக்கையில் தயிர் ஊற்றுனீங்கன்னா டக்குன்னு நல்லா சீக்கிரம் உறைஞ்சிரும். ம் கூழ் காய்ச்சிட்டு அப்புறம் பார்க்கலாம். இப்போ கூழ் கூழ் ரெடி ஆயிடுச்சு. காலையில் எடுத்து காட்டுறேன். இப்போ நடுக்கொதி வந்துட்டாலே வெந்துச்சுன்னு அர்த்தம். அப்படியே மூடி வச்சிடலாம், நேர்த்திடலாம். இது வந்து காலையில் கரைச்சி வச்சு ஃபுல்லாக அன்றைக்கி ஃபுல்லாக புளிச்சு நைட்டு காய்ச்சணும், நேர்த்திரும். கேழ்வரகு கூழ் ரெடி. காலையில் தான் இது வந்து மோர் ஊற்றி வெங்காயம் போட்டு கரைச்சி குடிக்கணும். இப்போ வச்சிருவோம், மூடி வச்சிடலாம். Good morning. இப்போ நம்ம தேங்காய் சட்னி வச்சுருவோமா? சீரக தண்ணி போட்டாச்சு. இது வந்து இது சுக்கு போடுவேன். காப்பி போட்டேன்னா சுக்கு போடுவேன், டீ போட்டேன்னா இஞ்சி போடுவேன். இப்போ வந்து சட்னி அரைச்சிடலாம். இட்லி சுட்டாச்சு. இட்லி ஒரு இட்லி வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து சட்னிக்கு வந்து தேங்காய், அஞ்சு பச்சை மிளகா எல்லாம் கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி,
ஏ ஓடாதம்மா, முடியல.
சின்ன வெங்காயம், உப்பு கல் கல் உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். சரி, போய் அரைச்சிட்டு வந்துடுவோம்.
தாளிச்சிட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றிடணும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுருவோம். கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுருவோம். ம் அப்புறம் அடிக்கிறது சொல்லிடல, கொடுமைப்படுத்துகிறாங்க. இப்போ கடுகு போட்டாச்சு. கடுகு வெடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சு. ம் நம்ம ஆடி வெள்ளிக்கிழமை இருக்கிறதுனால இன்றைக்கி ஒரு சாமிக்கு ஸ்வீட் ஒன்று பண்ணிடலாம். தேங்காய் பால் திரட்டு இது. இப்போ வந்து இதை அரைச்சி வச்சுருக்கேன். பச்சரிசி சின்ன கப்பால் ஒரு கப்பு, இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு கழு கப்பு பாசிப்பயிறு, ரெண்டையும் நல்லா இளம் வறுவை வறுத்துட்டு நல்லா ஒரு நான் மூணு வாட்டி கழுவிடணும். கழுவிட்டு ஊற போட்டுறணும். ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் ஊற போட்டால் போதும். ரெண்டு மணி நேரம் ஊறி இருக்குது. ரெண்டு மணி நேரம் ஊற போட்டுட்டு இதை நான் வந்து ஒரு ஒரு முடி தேங்காய் துருவிட்டு இது பச்சரிசி பாசிப்பயிறு தேங்காய் மூணையும் அரைச்சி கொண்டாந்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து வெல்லத்தை வந்து கரைச்சிக்கிட்டு வடிகட்டிட்டு நான் காட்டுறேன். சூடு பண்ணிவிட்டு வடிகட்டிக்கணும். வடிகட்டிட்டு இப்போ காட்டுறேன். இதை இதில் ஊற்றிக்கணும். இது ஒரு கொதி கொதிக்கும். இனிப்பு தெரியறதுக்காண்டி கொஞ்சோண்டு ஒரு ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கணும். அப்போ தான் அந்த இதை வந்து தூக்கி கொடுக்கும் இனிப்பு.
இவ்வளவு கொதிச்சா போதும், பாகு பதம்லாம் தேவையில்லை. இப்போ இதை போட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு அரைச்சி வச்சோம்ல இதெல்லாம், பச்சரிசி, பாசிப்பயிறு, தேங்காய், அது மூணையும் போட்டு அப்படியே கிண்டிக்கணும். அடி பிடிக்கும், அதனால் பார்த்து கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். நெய் எது நெய் கொஞ்சோண்டு ஊற்றிக்குங்க, அப்புறம் ஊற்றிக்கலாம். கிண்ட கிண்ட ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சம் ஏலக்காய் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு நாலஞ்சு ஸ்பூனு ஊற்றினா போதும். அப்படியே ஒரே இதாக ஊற்றிடக்கூடாது. இது அடிக்கனமான பாத்திரமாக இருக்கணும். என்கிட்ட அடிக்கனமான பாத்திரம் இல்லை, அதனால் இதுலேயே பண்ணிட்டேன். முந்திரி திராட்சை இருந்தால் கூட போட்டுக்கலாம், நம்மகிட்ட இல்லை, அதனால் போடணும். மசில் போட்டு ஆ போதும்.
அவ்வளோதான், நல்லா சுருண்டு வந்துடுச்சு. இதை நான் எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிட வேண்டியதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நம்ம கடவுளுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லலாம் அம்மனுக்கெல்லாம். இது ஒரு கப் ஒரு கப்பு எந்த கப்பில் எடுத்தோமோ அதால் ஒரு கப்பு தான் நம்ம போடணும். ஒன்றரை கப்பு நான் இப்போ ரெண்டு கப்பே போட்டிருக்கேன். சர்க்கரை கொஞ்சம் இனிப்பு அதிகமாக, வெல்லத்தை பவுட்ரு பண்ணி இப்போ நல்ல பதம் கரெக்டாக வந்துடுச்சு. அப்படியே அல்வா மாதிரி சுருண்டுக்கிட்டு வந்துடும் ஒட்டே ஒட்டாது. அப்படியே வாயில் போட்டால் கரையும். இப்போ எடுத்து இதில் வச்சிடலாம். அதே பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. இட்லி தேங்காய் சட்னி. இட்லி பொடி கொஞ்சோண்டு தான் அடித்து, நிறையா அடிப்பேன். இது கொஞ்சோண்டு அடித்தேன். நல்லெண்ணெய், தேங்காய் திரட்டி பால், கூழ் வந்து அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். நேற்று கூழ் காய்ச்சி வச்சோம்ல, காலையில் கரைச்சி நைட்டு காய்ச்சி எப்படி இருக்கும் இதை அப்படி எடுத்து வச்சுட்டு இது போதும். இப்போ நம்ம கரைக்கிறதுக்கு தயிர் போட்டுக்குவோம். நேற்று உர ஊற்றி வச்சோம்ல. சின்ன வெங்காயம் இதை வந்து இது உப்பு ஏற்கனவே போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சமாக போடுவோம். ஏற்கனவே கரைக்கையிலே போட்டு கரைச்சாச்சு. இதை வந்து கையால் தான் பிசையணும். இப்போ தண்ணி ஊற்றிக்குவோம். ரொம்ப ஸ்ட்ரென்த்து. ஆடி மாதம் மட்டும்தான் எப்படியா இருந்தாலும் செய்ய முடியுது, மற்ற நாளில் எங்கே செய்யவே முடியாது. இப்போ அடுத்த வாட்டி டக்குன்னு இனிமேல் எப்போதும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது அவ்வளோதான். எப்போயாச்சும் தான் அப்புறம் செய்கிறது. என்ன பச்சை மிளகாய் போடலாம், ஆனால் நம்ம சாமிக்கு வைக்கிறதுனால எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் வரையும் நம்ம தேவையானதை எடுத்து போட்டு காலையில் கரைச்சி குடிச்சிக்கலாம். ஒரு வாரம் கூட வச்சுக்கலாம். இது நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு தான் வரும். எடுத்து அப்படியே இது பண்ணிடக்கூடாது, ஐஸாக இருக்கும். அதனால் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் கொண்டு அதுக்கு பிறகு கரைச்சி.